மயில் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நமது மயில் டிவியில் தொடர்ந்து கோவில்பட்டி நகராட்சியில் நடைபெறும் முறைகேடுகளை பற்றி பல்வேறு செய்திகளை பார்த்து வந்துள்ளோம். தொடர்ந்து முறைகேடு செய்திகளாகவே தான் கோவில்பட்டியில் இருந்து வந்து கொண்டிருக்கிறது. விரைவில் இந்த முறைகேடுகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம். நல்லது நல்லபடியாக விரைவில் நடக்க இறைவனை வேண்டுகின்றோம். வாங்க, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி நகராட்சியில் இருபதாவது வார்டைச் சேர்ந்த கவுன்சிலர் விஜயகுமார் தனது பகுதிக்கு சரியான முறையில் வடிகால் அமைக்காததால் கழிவுநீர் செல்லவில்லை என்று ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளார். தன் கழிவுநீரை தன் மீது ஊற்றி இந்த ஆர்ப்பாட்டத்தை நகராட்சி சபை முன்பே நடத்தியுள்ளார். ஒரு கவுன்சிலர் தனது வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் வாழும் மக்கள் படும் இன்னல்களை நகராட்சி முன்பு எடுத்துரைத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத நகராட்சியை கண்டித்து முதல்வர் முதல்வருக்கு தெரியப்படுத்தும் வகையில் இந்த கழிவுநீர் குளிப்பதை ஆர்ப்பாட்டமாக நடத்தியுள்ளார்.
எக்ஸிமெண்ட் வைக்கல இப்பயும் எனக்கு ரெண்டு வாரம் வச்சுக்கோங்க. வேற முதலமைச்சர் கவனத்துக்கு இது போயே ஆகணும். நம்ம அந்த அக்கறைக்கார மக்களை புறக்கணிக்கிறாங்க இங்க உள்ள கோவில்பட்டி நகராட்சி. அதனால இதை கண்டிப்பா கண்டிக்கிறேன் நான். இது வந்து ஆரம்பம் தான். இன்னும் மாசம் மாசம் ஆறு நாள் வைக்கலைன்னா இதே மாதிரி ஆர்ப்பாட்டம் நான் முன்னெடுத்துட்டு தான் இருப்பேன். கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு அந்த வார்கள் கட்டி, இன்ன வரைக்கும் அதுக்கு பயன் இல்லை. நம்மளும் பல முறை போராட்டம் பண்ணியாச்சு, பல முறை மனு கொடுத்தாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு, இன்ன வரைக்கும் நடவடிக்கை இல்லை. இப்போ கூட நகராட்சியில் நடராஜபுரம் தெருவில் வார்கள் பண்ணி வச்சிருக்காங்க இருபத்தொம்பது லட்சத்துக்கு. சர வீரவாஞ்சி நகரில் இருபத்தொம்பது லட்சத்துக்கு ஆர்டர் வச்சிருக்காங்க. இப்போ எனக்கு கேட்டால் எனக்கு ஃபண்டு இல்லைன்றாங்க, கேட்டால் ஹைவேஸ் பொறுப்புன்றாங்க. ஹைவேஸுக்கும் வார்காலுக்கு சம்மந்தமே இல்லை. அது நல்லா பார்த்தா ரெண்டு அடியில் வார்கால் போட்டுடலாம். அந்த மக்களோட முப்பத்தஞ்சு வருஷம் கோரிக்கை இன்னைக்கு தான் நிறைவேறணும்னு தெரியல. முதலமைச்சர் கவனத்துக்கு கண்டிப்பாக போகணும். தமிழக முதலமைச்சர் கண்டிப்பாக இதுக்கு நடவடிக்கை எடுத்து ஆகணும். ஏன் இதுக்கு முன்னாடி நகராட்சியில் பணம் பொது ஃபண்டிலேயே பணமே இல்லையா? இதுக்கு முன்னாடி எதுவும் பண்ணலையா? ஏற்பட்டது பண்ணிருக்காங்களே.
அது மட்டுமில்லாமல் ராமசாமி தாஸ் பூங்கா அறிவுசார் மையமாக திகழும் இந்த பகுதி சுகாதாரமற்ற முறையிலும் பல உயிர் சேதம் ஏற்படுத்தும் அங்குள்ள உபகரணங்கள் பழுதடைந்து உள்ளதாகவும் பகல் நேரங்களில் மின் விளக்குகள் எரிந்து கொண்டு யாரும் கண்டுகொள்ளாமல் இருப்பதாகவும் நமக்கு தகவல் வந்துள்ளது. மேலும் இந்த பூங்காவில் குப்பைகள் அகற்றப்படாமல் குமிந்து உள்ளதாகவும் சுகாதாரமற்ற முறையில் இங்கு உள்ள கழிப்பிடங்கள் அமைந்துள்ளதால் பொதுமக்கள் பயன்படுத்த முடியாத வகையில் கழிப்பிடங்கள் உள்ளது. இங்கு வந்து செல்லும் பொதுமக்களும் மாணவர்கள் நிழலில் இளைப்பாறி படிப்பதற்கு உள்ள இடமாகவும் இருக்கும் இந்த இடத்தில் குடிநீரும் போதிய கழிப்பிட வசதிகள் எதுவும் இல்லாததால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். மின் விளக்குகள் பட்டப்பகலிலும் எரிந்து கொண்டே இருக்கின்றது. ஒரு சில மின்விளக்குகள் பழுதடைந்து உள்ளன. மேலும் இங்குள்ள விளையாட்டு உபகரணங்கள் மிகவும் சேதமடைந்து மிக மோசமான நிலையில் உள்ளது. உடனடியாக நகராட்சி நிர்வாகம் இந்த பூங்காவை பார்வையிட்டு இதை சரி செய்ய வேண்டுமென்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இங்கு வரும் பொதுமக்களுக்கு எவ்வித இடையூறுமின்றி அனைத்தும் நல்ல முறையில் செயல்படுத்திட நகராட்சி நிர்வாகத்தை கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ஆ
குப்பை குளமாக கிடக்கும். இதுக்கு பராமரிப்பு செலவுன்னு போட்டு அடிக்காங்கல்ல, பராமரிப்பு செலவுன்னு போட்டு அதுக்கு பெரிய தொகை எடுக்காங்கல்ல.
ம் ம் ம்
அப்படிங்கிறது.
அடி உடஞ்சி நிற்கிறதா இருக்கு.
ம் ம் மேலே இருந்து ஆபத்து விளைவிக்கும். நீங்கள் பராமரிப்பு பார்க்கல, இதெல்லாம் சொல்ல இல்லையா? ஆ சரி. டாட்டா யார் கவுன்சிலரு? சரி சரி.
தண்ணி வரலையா?
இதை அடக்கி வச்சிருக்கு.
அப்படியே மக்க போட்டுருக்காங்கண்ணே.
மக்கப்பட்டு எப்படி போய் பண்ண முடியும்?
ம் சரி.
இந்த மரத்தெல்லாம் எடுங்க.
அது அப்படி இல்லை, அடி சரிஞ்சிட்டு சரிஞ்சு அதுலேருந்து தெளிக்க.
இதை மாதிரி தான் ஒவ்வொரு.